நான் தான் நான் தான் நான் தான் சிலுவ மரம் பேசுறேன், சிலுவ மரம் பேசுறேன், சிலுவ மரம் பேசுறேன், சிலுவ மரம். இயேசு என்ன சுமக்கிறதுக்கு முன்னால திருடர்களையும் கொலை குற்றவாளிகளையும் சுமக்கிற கேவலமான அவமானமான சின்னமா தான் நான் எல்லாராலும் பார்க்கப்பட்டேன். என்னைக்கு இயேசு கிட்ட நான் போனேனோ, என்னைக்கு அவர் என்னை சுமந்தாரோ, அன்னையிலிருந்து நான் மதிப்புக்குரிய ஒரு சின்னமா மாறிட்டேன். உலகமெல்லாம் இருக்கிற எல்லா ஆலயங்கள்லையும் இயேசுவோட நானும் இருக்கேன். இயேசு கிட்ட போனதால எனக்கு கிடைச்ச நிரந்தரமான மதிப்பு மரியாதையும் இதுதான். நான் மட்டும் இல்ல, இயேசுவுக்காக தன்னையே கொடுத்து உயர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க. குறிப்பா இயேசுவுக்காக, இயேசுவோட பணியை செய்யறதுக்காக தங்கள் மேல சுமத்தின சிலுவையை சுமந்து இயேசுவுக்காக இந்த இந்திய மண்ணுல உயிரை விட்டு மகிமை அடைஞ்ச வேத சாட்சிகளையும் சமூக பணியாளர்களையும் நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க.
ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மாமன்னர் சேதுபதி அவர்கள் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ராமநாதபுரத்தின் காவலர் சேதுபதி மன்னருக்கு வணக்கம். தாங்கள் உத்தரவிட்டபடியே வெள்ளைக்கார துறவி அருளானந்தரை அழைத்து வந்திருக்கிறோம்.
அருள் ஆனந்தர் வேற்று நாட்டிலிருந்து இங்கு வந்து தமிழ் பெயர் சூட்டிக்கொண்டு மயக்கி திரிகிறான். அவனை இங்கே இழுத்து வாருங்கள். ஏய் வெள்ளை துறவியே, தடியத்தேவன் என் மருமகளான கடலாயியை இரண்டாம் தாரமாக வைத்துக் கொண்டால் உனக்கென்ன? இங்கு குடியும் கூத்தியாளும் வசதி படைத்தோருக்கு சகஜமான ஒன்றுதான். ஆனால் நீ உன் தெய்வம் இயேசுவை பற்றி தடியத்தேவனுக்கு அறிவித்து ஒரு மனைவியோடு வாழ்வதுதான் உத்தமம் என தெரிவித்து என் மருமகள் கதலியை தடியத்தேவனின் வீட்டை விட்டே துரத்த வைத்து விட்டாய். அனைத்திற்கும் மேலாக எம் வீர மறவர்களின் வாயில் இயேசு இயேசு என்று அந்நிய தெய்வத்தின் பெயரை உச்சரிக்க வைத்து விட்டாய்.
ஆம், இயேசுவே மெய்யான தெய்வம். இந்த உலக மக்களுக்காக தன் உயிரையே கொடுத்த தெய்வம். அந்த உண்மையைத்தான் இங்குள்ள மக்களுக்கு அறிவித்தேன்.
என்ன திமிர் உனக்கு? என்னிடமே பிரசங்கம் செய்கிறாய். உன்னை இந்த உலகத்தை விட்டே அனுப்பிவிடுவேன், ஜாக்கிரதை.
மன்னா, உண்மையான கிறிஸ்தவன் என்றைக்கும் சாவுக்கு பயப்பட மாட்டான். சாவுக்கு பயந்தவன் உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கவும் மாட்டான்.
ஆ! யாரங்கே? இந்த வெள்ளைக்காரனை சிரச்சேதம் செய்யுங்கள். ஓரியூர் மண்ணிலே இவனது தலையை வெட்டி அந்த மண்ணை சிவந்த நிறமாக்குங்கள்.
மன்னர் மார்த்தாண்டவர்மர் எதிரிகளின் சிம்ம சொப்பனம் மார்த்தாண்டவர்மர். அந்நிய மதத்தை அடியோடு அழித்து வரும் மார்த்தாண்டவர்மர்.
என்ன நீலகண்டரே, சிறைவாசம் எப்படி இருந்தது? உம்முடைய உறுதியான மனதை நீர் அனுபவித்த சிறை கொடுமைகள் கரைத்திருக்குமே.
மன்னரே, என்னை நீலகண்டன் என அழைக்க வேண்டாம். யார் யாரையோ துதித்த அந்த நீலகண்டன் செத்துவிட்டான். இப்போது உங்கள் முன் நிற்பது இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவன் தேவசகாயம். ஆம், என் பெயர் தேவசகாயம்.
இன்னும் உனது திமிர் அடங்கவில்லை. உயர்ந்த குலத்தில் பிறந்துவிட்டு தாழ்ந்த சாதி மக்கள் வணங்கும் இயேசுவை தெய்வம் என்று சொல்ல உனக்கு வெட்கமாக இல்லை?
நான் என்று திருமுழுக்கு பெற்றேனோ அன்று முதல் ஆண் பெண் இரண்டு சாதிகளைத் தவிர வேறு சாதிகள் இல்லை என்று நம்புகிறவன். இங்கு வாழும் எல்லோரும் என் சகோதரர்கள்தான்.
ஏய், நீ உடனே உன் தாய் மதம் திரும்ப வேண்டும்.
எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்பது அவரவரின் உரிமை, அது பிறப்புரிமை.
நிறுத்து உன் பிதற்றலை. ஏய், உன்னை மொட்டையடித்து உடலில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி எருமை மாட்டில் உட்கார வைத்து ஊர்வலம் நடத்துவேன், ஜாக்கிரதை.
அப்படியா? அதன் பிறகு?
ஓ, உனக்கு கேலியாக இருக்கிறதோ? அதன் பிறகு உன் உடல் துப்பாக்கி குண்டுகளால் துளைக்கப்படும்.
மார்த்தாண்டவர்மரே, என்று நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அன்றே எந்த சிலுவையையும் சுமக்க தயாராகிவிட்டேன். ஆம், கிறிஸ்தவன் ஒருபோதும் கோழையாக இருக்க மாட்டான். சிலுவைச்சாவை முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டவர் இயேசு பெருமான். அவரது வழியில் நடக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சாவை முத்தமிட்டு வரவேற்க காத்திருப்பான்.
ஆ! யாரங்கே? உடனே இந்த துரோகியை இழுத்துச் சென்று இவனது தலையை மொட்டையடித்து உடலில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி எருமை மாட்டில் இவனை உட்கார வைத்து ஊர் மக்கள் காரி உமிழ்ந்து எள்ளி நகையாட ஊர்வலம் கொண்டு செல்லுங்கள். அதன் பிறகு துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் இவனது உடலை குண்டுகளால் துளைக்க செய்யுங்கள்.
சாமி, தொழுநோய் வந்த எங்களை இங்க இருக்கிற எங்க மக்களே தீண்டத்தகாதவங்க போல பாக்குறாங்க. ஆனா வெளிநாட்டுல இருந்து வந்த நீங்களும் உங்க சம்சாரமும் அருவருப்பு இல்லாம எங்க புண்ணுங்களை தொடச்சி மருந்து போடுறீங்களே, நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
சாமி, நீங்க கடலுக்கு அப்பால இருக்கிற ஆஸ்திரேலியாங்கிற நாட்டில இருந்து வந்தவர்னு எங்க ஜனங்க கிட்ட சொன்னீங்க. ஆனா உங்க பேர் எனக்கு தெரியல சாமி.
It's okay, it's okay. என் பேரு கிரகம் ஸ்டுவர்ட் ஸ்டெயின்ஸ். நீங்க என்ன கிரகம்னு கூப்பிடுங்க.
ஐயோ, நீங்க எங்க தெய்வம் சாமி. உங்களை போய் பேரு சொல்லி கூப்பிடலாங்களா?
இங்க பாருங்க, ஏசு ஒருத்தர் தான் உண்மையான தெய்வம்.
சாமி, அந்த இயேசுவை பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன் சாமி.
Yes, yes. Jesus Christ is the only Son of God.
Jesus Christ பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக பைபிள உங்க லாங்குவேஜ்லயே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கோம்.
ஏன் சாமி, தொழுநோய் வந்த எங்களை இப்படி தொட்டு மருந்து போடுறீங்களே, உங்களுக்கு இந்த நோய் வந்துரும்னு பயமே இல்லையா?
<laughs> No, no, no. Listen, my dear friends. துன்பங்களை கண்டு பயப்படுறவன் கிறிஸ்டியன் இல்லை.
நல்லா கேட்டுக்கங்க. சோதனைகளை துணிச்சலோட தாங்கி ஜெயிக்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்டியன்.
ஜீசஸ் கிரைஸ்ட் நமக்காக சிலுவை சுமந்தார். அவரை சாட்டையாலே அடிச்சாங்கோ, தலையிலே முள்முடி வச்சு கொடுமை படுத்தினாங்கோ, கையிலே காலிலே ஆணி அச்சாங்கோ.
டேய், நம்ம தெய்வத்துக்கு ஆபத்து வந்துருச்சு. நம்ம பழங்குடி இனத்துக்கே ஆபத்து வந்துருச்சுடா.
ரெண்டு திருடனுங்களுக்கு நடுவிலே அவரே தொகுலே போலே சிலுவையிலே தொங்க விட்டாங்கோ.
இந்த வெள்ளைக்காரனையும் அவன் பொஞ்சாதியையும் இப்படியே விட்டோம், அப்புறமா ஒரு பயலும் நம்ம மந்திரத்துக்கு பயப்பட மாட்டான்.
அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார்.
அந்த இயேசுதான் தெய்வம்னு அவன் பின்னாடியே போயிடுவானுங்க.
நம்ம பாவங்களை அவர் தன்னோட இரத்தத்தால
ஏதாவது பண்ணணும்டா, அவன் குடும்பத்தையே வேரோட அழிக்கணும்டா.
குருவே, அந்த காரியத்தை நான் செஞ்சிடுறேன்.
கடைசி
இன்னைக்கு அந்த பய அவனோட ரெண்டு பசங்க பொஞ்சாதியோட காட்டுல நடக்கிற ஜபக்கூட்டத்துக்கு ஜீப்புல போவான்.
மணியிலே அவரே சிலுவையிலே அறைந்தார். அன்று நமக்காக அவரே உயிரையே விட்டார்.
அந்த ஜீப்போட அவன் குடும்பத்தையே எரிச்சு சாம்பலாக்கிடுவோம் குருவே.
ஃபாதர் ஸ்டெயின், நீங்க இந்த ஜெயில படுற கஷ்டங்களை ஒரு போலீஸ் அதிகாரியான என்னாலேயே தாங்கிக்க முடியல. நீங்க எப்படி ஃபாதர் தாங்கிக்கிறீங்க?
நீங்க என் மேல வச்சிருக்க இந்த அன்புக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஃபாதர் ஸ்டெயின், எண்பத்தி நாலு வயசுல வயோதிக நிலையில உள்ள உங்களை தீவிரவாதிகளோட தொடர்பு வச்சு சதி செஞ்சீங்கன்னு தேச விரோத சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க. இது காகித பூ மோந்து பார்த்தோம் போத வந்துச்சுன்னு சொன்ன கதையா இருக்குங்க ஃபாதர்.
சார், ஆதிவாசி ஜனங்க அவங்களோட உரிமைகளை தெரிஞ்சுக்கணும். குறிப்பா அவங்க வாழ்ற அந்த நிலத்தோட உரிமைகளை பத்தி அவங்களுக்கு விழிப்புணர்வு வேணும்னு முப்பது நாற்பது வருஷமா ஜார்க்கண்ட்ல பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட பணிகளை முடக்கிறதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச குறுக்கு வழிதான் இந்த தேச விரோத சட்டம்.
ஃபாதர், ஜார்க்கண்ட் தலோஜா ஜெயிலையும் அங்கிருந்து மாறி இப்ப பாம்பே ஜெயிலையும் ஏறத்தாழ ரெண்டு வருஷத்துக்கு மேல கஷ்டப்படுறீங்க. மக்கள் உங்களுக்காக நாடு முழுக்க போராடுறாங்க. ஆனா அரசாங்கம் பிடிவாதமா இருக்கே ஃபாதர்.
சார், ஜாமீன் கிடைக்கலையேங்கிற கவலை கொஞ்சம் கூட எனக்கு இல்லை. எனக்காக போராடுற மக்கள் நம்ம ஆதிவாசி ஜனங்களோட உரிமைக்காக போராடுனா இன்னும் இன்னும் சந்தோஷப்படுவேன்.
ஆனா இந்த நிலைமையில உங்களை எங்களால பார்க்க முடியலையே ஃபாதர்.
சார், நான் இயேசு சபையை சேர்ந்த சாமியார்.
இயேசு சாமி பட்ட கஷ்டங்களை விடவா நான் பெருசா பட்டுட்டேன்? அவருக்காக எத்தனை சிலுவைங்களை என் தோள் மேல வச்சாலும் அதை சந்தோஷமா சுமக்க நான் தயாரா இருக்கேன். ஏன் நம்ம நாட்டு ஆதிவாசி ஜனங்களோட உரிமைகளுக்காக போராடின எனக்கு ஜாமீன் கிடைக்காம இந்த ஜெயிலையே என் உயிர் போனாலும் இயேசுவுக்காக துணிச்சலோட அந்த சாவையும் ஏத்துக்குவேன்.
பாத்தீங்களா, இயேசுவோட பணியை செஞ்சதுக்காக இவங்க அநியாயமா தண்டிக்கப்பட்டாங்க, கொடுமைக்கும் ஆளானாங்க. ஏன் கடைசியில உயிரையே விட்டாங்க, உயிரையே விட்டாங்க, உயிரையே விட்டாங்க, உயிரையே விட்டாங்க. இவங்க இப்படி சித்திரவதை அனுபவிச்சதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? யார் காரணம்? யார் காரணம்? இந்த அநியாய அடக்குமுறைக்கு யார் காரணம்? யார் காரணம்? யார் காரணம்? யார் காரணம்? யார் காரணம்? யார் தான் காரணம்? யார் தான் காரணம்? யார் தான் காரணம்? யார் தான் காரணம்?
நான் தான்
யார் தான் காரணம்? யார் தான் காரணம்? யார் தான்
நான் தான் நான் தான் காரணம். நான் தான் காரணம். அன்னைக்கு இயேசுவுக்கு சுயநலத்தை உண்டாக்கி கெடுக்க நினைச்ச, ஆனா ஆனா முடியல. இயேசு என்ன ஜெயிச்சிட்டாரு. இந்த மக்களுக்காகத்தானே இயேசு ரத்தம் சிந்தினாரு. இவங்க மாறணும்னு தானே தன்னையே இயேசு பலியா கொடுத்தாரு. இவங்களை மாற விட மாட்டேன், விட மாட்டேன், மாறவே விட மாட்டேன். குறிப்பா குறிப்பா நல்லது செய்யறவங்களை பழி வாங்குவேன், நன்மை செய்ய விடாம தடுப்பேன், கெட்ட வழியில வாழ்றதுக்கு இந்த மக்களை தூண்டுவேன். உண்மையா நேர்மையா வாழ்றவங்களை அழிச்சாதான் இயேசுவோட லட்சியம் அழிஞ்சு போகும். இந்த உலகம் இந்த உலகம் சாத்தானோட உலகமா மாறிடும். அதுக்காகத்தான் இயேசுவோட வழியில வாழ்றவங்களை வாழ விடாம தடுக்கிற, ஒடுக்கிற, நசுக்கிற. இன்னும் இன்னும் என்னென்னமோ செய்ய இருக்கிற. அத அத எப்படி செய்வேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முன்னோட்டமா இயேசுவோட வாழ்க்கையில எப்படியெல்லாம் நான் நுழைஞ்சு விளையாண்டங்கிற கதைய சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால உங்களை நான் கூட்டிட்டு போக போறேன். வாங்க வாங்க, வந்து பாருங்க.